ஜெசபெல் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே கிறிஸ்துவினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ, உறுதியோடு வாழ, மனமகிழ்ச்சியோடு வாழ, நிம்மதியோடு வாழ ஆண்டவர் எங்களுக்கு அருள் வளங்களை பொழிய இறைமகனாகிய கிறிஸ்து இன்று விண்ணகம் சென்றிருக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து விண்ணகம் செல்கின்ற வேளையிலே எங்களுக்கு பாரியதொரு பொறுப்பை தந்திருக்கின்றார். என்ன பொறுப்புன்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த சீடர்களுக்கு சொல்லுகின்றதை போல, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துச் செல்லவும், எடுத்து கொடுக்கவும், எடுத்து பகிரவும் நாங்கள் உரிமை பேறு பெற்றுள்ளோம் என்பதை ஆண்டவர் இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். நற்செய்தி அறிவிப்பு பணி, நற்செய்தி தூதுரைப்பு பணி, நற்செய்தி பகிர்வு பணி என்னுடைய வாழ்க்கையிலே நாளாந்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஆண்டவரை நாங்கள் அனுபவிப்பவர்களாக இருக்கிறோம். இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து விண்ணகம் செல்லுகின்றார். எதற்காக? எங்களுக்காக பரிந்து பேசுவதற்காக. எங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களோடு ஆண்டவர் விண்ணகம் செல்கின்றார். எங்களுக்கு விண்ணகம் என்னும் தாய் நாட்டிலே ஒரு இடத்தை ஏற்பாடு செய்ய ஆண்டவர் செல்கின்றார். துணையாளராகிய தூய ஆவியானவரை எங்களுக்கு அனுப்புவதற்காக ஆண்டவராகிய கிறிஸ்து விண்ணகம் சென்றிருக்கின்றார், தந்தையிடம் சென்றிருக்கின்றார். இதைத்தான் நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் விண்ணகம் செல்லுகின்ற இந்த நாளிலே இன்னும் ஒரு அழகிய பரிசு பொருட்களை எங்களுக்கு விட்டு செல்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், நம்பிக்கையின் சின்னங்களை எங்களுக்கு விட்டு செல்லுகின்றார். நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் நிலைநிறுத்தி செல்லுகின்றார். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுவதை போன்று, நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருள் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது, அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். பாருங்கள், நம்பிக்கையின் சின்னங்களை ஆண்டவர் விட்டு செல்லுகின்றார். நம்பிக்கையோடு செல்லுங்கள், நம்பிக்கையோடு வாழுங்கள், உங்களுக்கு வேண்டியவை எல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், வேண்டியவற்றையெல்லாம் தந்தையிடமிருந்து உங்களுக்கு பெற்று தந்து கொண்டிருக்கின்றேன் என்று ஆண்டவர் இன்று இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்றார். புறப்படுவோம், ஆண்டவருடைய வழியை நோக்கி புறப்படுவோம், எடுத்துச் செல்வோம், ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துச் செல்வோம், எடுத்து கொடுப்போம், ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்து கொடுப்போம், பகிர்வோம், ஆண்டவருடைய நற்செய்தியை பகிர்வோம். இதன் மூலமாக நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் நிலைநாட்டி கிறிஸ்துவோடு ஒன்றிணைந்த வாழ்க்கைக்காக நாங்கள் எப்பொழுதுமே விசுவாசத்தோடு போராட வேண்டும். விசுவாசத்தோடு போராட போராடுங்கள், விசுவாசத்தோடு போராடுங்கள். அந்த விசுவாசத்திற்கு ஆண்டவர் எங்களுக்கு பிரதிபலன் அளிப்பார். அதைத்தான் நற்செய்தியிலே அழகாக சொல்லுகின்றார். உடல் நலமற்றோர் மீது உங்கள் கைகளை வைக்க அவர்கள் குணமாவார்கள். என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், பாம்புகளை பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்களுக்கு தீங்கிழைக்காது. இதுதான் விசுவாசத்தின் அடி அத்திவாரமாக இருக்கின்றது. விசுவாசம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்களுடைய விசுவாசம் வெளிவர வேண்டும். அந்த விசுவாசத்தின் மூலம் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் மாறுபட வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் விண்ணகம் சென்ற ஆண்டவரோடு பயணமாகும். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நற்செய்தி பணியின் மூலம், விசுவாசத்தின் மூலம், இறை அன்பின் மூலம் இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக இறைவனோடு எழுப்பப்பட, நறுமணம் பரப்பும் தீபங்களாக தூபங்களாக எங்களுடைய உள்ளம் ஆண்டவரை நோக்கி எழுப்பப்பட ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். நற்செய்தியின் தூதுவர்களாக மாற்றம் பெற, நம்பிக்கையின் சின்னங்களாக நாங்கள் மாற்றம் பெற, இறை நம்பிக்கையிலே வளர்கின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல தயாராகும். இன்றைய இந்த நாளிலே விண்ணகம் சென்ற ஆண்டவருடைய விண்ணக பெருவிழா நல் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.